கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையண்டு. வளமை போல் ரெண்டு நாள் லேட்டாக வீடியோ போடுறேன். காரணம் உடைச்சிட்டாங்கள். ஆ உடைச்சாங்களோ தெரியல, உடைச்சிட்டாங்க. ஓகே, மேபி மனுஷியாகவும் இருக்கலாம், பப்பாட்டியாகவும் இருக்கலாம், சின்ன விடாமல் இருக்கலாம், பெரிய விடாமல் இருக்கலாம். யாரோ தள்ளி கிள்ளி விழுத்தி உடைச்சிட்டாங்க. வளமை போல் எங்களோட கடைக்கு வீடியோ செய்கிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் எங்களோட யூடியூப்பில் போய் கேட்டிய கிளியன்னு சொல்லி எங்களோட யூடியூப் இருக்குது, அதை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி மணியை மடித்து என்னையும் ஒரு யூடியூபராக ஆக்கி விடுவீங்கன்னு பார்த்தா ரெண்டாயிரம் பேர் கூட வர இல்லை. வீடியோவை ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் வந்து பார்த்து பார்த்துட்டு போகிறீர்கள். ரெண்டாயிரம் பேர் தான் போய் மணியை அடிச்சுக்கிறீர்கள். டிக்டாக்கில் லைக் பேஜில் எல்லாம் போய் நிறைய பேர் பார்க்குறீங்க. டிக்டாக் லைக் பேஜில் பார்க்குற நீங்களும் தயவு செய்து யூடியூப்பில் யூடியூப்பை கொஞ்சம் வளர்த்து விடுங்கோ. ஃப்யூச்சரில் எனக்கு உதவியாக இருக்கும். யூடியூப்பை வளர்த்து விடுங்கோ. ஓகே, வாங்கோ கடைக்குள்ளே போகலாம். மெயினாக எந்த கடைக்கு வர ஆடு அங்கே எடுக்கிற ஆடு எடுக்கிற இடத்துல ஸ்லோட் ஹவுஸில் எடுக்கிற இடத்துல அந்த ஃபுல்லாக முழு ஆட்டையும் எடுத்து அதை வீடியோவாக போடணும்னு. இந்த கூல் ரூம் சின்னதாக இருக்கிறதால அது நிறைய அதுக்கு அடைஞ்சு போய் எடுக்கிறதால இது இதில் அந்த வீடியோவை ஆட் பண்ணாமல் அந்த வீடியோவை ஸ்லோட் ஹவுஸில் நான் இங்கே கொண்டு வர காட்டி ரெடி பண்ணி வச்சிருக்க எடுத்த வீடியோவை ஆட் பண்ணி விட்றேன். பாருங்கோ எங்களோட ஆட்டுன்ற குவாலிட்டி எப்படி எப்படி இருக்குமெண்டு. எங்களோட ஆடு ஒருக்கா வாங்கி
இதுதான் எங்களோட கடைன்ற ஊர் ஆடு. பாருங்கோ எப்படி குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி. இது ஆடு எடுக்கிற இடத்துல வந்து நின்று எடுத்துக்கிறேன். இப்போ எங்களோட வீடியோவில் இதை அட் பண்ணி விட்றேன். அதுக்காக தான் எங்களோட கூல் ரூம் சின்ன கூல் ரூம் அப்படி கொண்டு வந்து வச்சு எடுக்க இயலாது. அப்போ ஆடு எடுக்கிற இடத்துலையே துல்லியமாக தெளிவாக எடுத்து காட்டுறேன். பாருங்கோ எப்படி சதையாகவும் எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ சதைப்பிடிப்பாகவும் எவ்வளவு திறமான கொழுப்புகள் இல்லாமல் நீட்டாக தாரதுக்கான காரணம் என்ன, எடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னா நீங்களும் பார்க்கணும். எங்கே இருந்து ஆடு வருது, எப்படியான ஆடெல்லாம் நாங்கள் தாரம்ன்றதை நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவில் இதை ஆட் பண்ணி விட்றேன். வீடியோக்குள்ளே பாருங்கோ எப்படி திறமான ஆடு ரெண்டு. சதையின் கலரை பாருங்கள் தெரியும். சதை பிடிப்பை பாருங்கள், இவ்வளவு துல்லியமாக சூப்பராக இருக்குன்ட்டு பாருங்கள். பாருங்க எவ்வளவு திறமான ஆடுன்ட்டு பாருங்கள்.
சாப்பிட்டீங்கன்னா திருப்பியும் எங்கள்கிட்ட தான் வருவீங்க. கிட்டத்தட்ட ஒரு செய்வினை செய்த மாதிரி தான் ஆட்டிறைச்சி இருக்குது. வாங்க உள்ள ஆள் தான் எங்களோட மேனேஜர் தம்பி. ஆள் வந்து பண்டி இறைச்சி பங்கடிக்கிறார். காட்டையா பங்கை பாருங்க, எப்படி பங்கடிக்கிறாருன்னு சொல்லி பாருங்கள். எல்லாமே நிறுத்து, எலும்பு இறைச்சி சதை எல்லாமே நிறுத்து தான் பைவிடும். அண்ணளவில் குத்து மதிப்பெல்லாம் வைக்க மாட்டார். பண்டி இறைச்சிக்கு பாருங்க இருநூறு கிராம் எலும்பு வச்சு மிச்சத்துக்கு சதை வாரெல்லாம் வச்சு அப்படி அந்த மாதிரி பண்ணால் பேக் பண்ணி தருவார். இது பா இல்லை உங்களுக்கு இப்படி வேணாம் ரெண்டு சொன்னால் தூக்கி காட்டையா உள்ளுக்கு இருந்து அங்கே காட்டுங்க. இப்படி உள்ளுக்கு பெரிய பெரிய பீஸெல்லாம் வெட்டி குமிச்சு வச்சுக்கிறோம் பாருங்க. பெரிய பெரிய பீஸாலாம் வெட்டி குமிச்சு வச்சுக்கிறோம். இப்படி பீஸும் எடுத்து உங்களுக்கு வெட்டி தருவார். பாருங்க எப்படி சாமான்ட்டு பாருங்க. பாருங்க திருப்பி இஞ்சால இங்கே காட்டு, இந்த போதை இந்த போதை காட்டுங்க, அங்கால போதை இது வந்து கருக்கல் போடுறது சூப்பர் ஜாமான். பண்டின்ற வார் இறைச்சி கொழுப்பு இறைச்சி கொழுப்பு இறைச்சி கொழுப்புன்னு அப்படியே அடுக்கடுக்காக இருக்கும். பிரட்டல் அதை கருக்கல் போடுறதுக்கு சொல்லப்பட்ட சாமான். பண்டி கருக்கல் போடுறதுக்கு பெஸ்ட்டான இறைச்சி எங்கள்கிட்ட இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்குற மாதிரி வெட்டி தருவோம். மேபி உங்களுக்கு இதில் உள்ள இறைச்சி அல்லது இதில் உள்ள பேக் பண்ணி வச்சுக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லையண்டா உள்ளுக்கு கேட்டிங்களா உள்ளுக்கு இருந்து வெட்டி தருவாங்க. இது வெட்டி பேக் பண்ணி வைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா நீங்கள் வந்த உடனே குயிக்காக எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் நினைப்பீங்க இது பழச இதில் வச்சுக்கிறாங்க புதுசு உள்ளுக்கு இருக்கண்டு. உங்களுக்கு இது ஹாப்பி இல்லைன்னா உள்ளுக்கு கேளுங்கோ, வெட்டி தருவாங்க. அதே மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு தேவையான மான் மர காட்டு முயல் கா சேவல் சிக்கன் பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் உள்ளது உங்களுக்கு ஹாப்பி இல்லைன்னா உள்ளுக்கு இருந்து வாங்குங்கோ. காட்டு முயல், அந்த காட்டு முயல் தூக்கி காட்டுங்க. காட்டு முயலை, இந்த காட்டு முயல் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உரித்து பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். உங்களுக்கு பிடிக்கும் பாருங்க. எந்த பெரிய காட்டு முயல்ன்ட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வரும் ஒரு முழு முயல். நல்ல பெரிய முயல். எங்கள்கிட்ட சின்ன முயல் இல்லை, பெரிய முயல். உங்களுக்கு இல்லை முடியோட தான் முயல் வேணுமெண்டா கூட தருவம் இருக்குது. எங்கள்கிட்ட முடியோட கூட முயல் இருக்குது. சரியா? மற்றது ஆட்டுண்ட மணிக்குடல் ப்ராப்பராக க்ளீன் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்குது. ஒரு கரைக்கேற்ற மாதிரி ப்ராப்பராக க்ளீன் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்குது. அதே மாதிரி ஆட்டு மூளை இருக்குது. ஆட்டு மூளை வேணுமா நாங்களுக்கு ஆட்டு மூளை இருக்குது. அவிச்ச குடல் குடல் அவிச்சு ரெடியாக வெட்டி பேக் பண்ணி வச்சுருக்கு. நீங்கள் நேராக கொண்ட வெங்காயம் பச்சை மிளகாயை வதக்கி போட்டு தூக்கி மச்சக்கண்டு கொட்டி பச்சக்கண்டு பிரட்டி நச்சக்கண்டு சாப்பிட்ற வேலை மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி சுவரொட்டி கேட்குற நீங்கள் சுவர அண்ணா சுவரொட்டி சுவரொட்டின்னு கேட்பீங்க. பாருங்க, எவ்வளவு சுத்தமாக க்ளீன் பண்ணி பேக் பண்ணி வச்சிருக்கண்டு சுவரொட்டி. ஸ்பிளின்னு சொல்கிறது, கல்லீரல் மண்ணீரல்னு சொல்கிறது, அவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட ஐட்டம் சுவரொட்டி. வாங்கி <clears throat> Rai பண்ணி பாருங்க. வேறு சிக்கன் ஈரல் அரை அரை கிலோவாக பேக் பண்ணி வச்சுக்கிறேன். இல்லை உங்களுக்கு கூட ஒரு கிலோ வேணுமெண்டா கூட உள்ளுக்கு இருந்து தருவாங்க. அஞ்சு கிலோ வேணுமெண்டா கூட தரலாம். அவ்வளவு சாமானம் இருக்குது. எங்களை டிஸ்பிளே சின்னபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி பேக் பண்ணி வச்சுருக்குது. இங்கே காட்டு முயல் வெட்டி ஒரு கிலோ பேக் பண்ணி கலரை பாருங்கள், சத்த குங்கும சிவப்பு. காட்டு முயல்ண்டா இப்படி தான் இருக்கும். இல்லை இது உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, இது ஏர்லியாக வெட்டி நேற்று முந்தின நாள் வெட்டினான்னு சொல்லி நீ உங்களுக்கு சந்தேகம் இருக்க மாட்டேன்னு சொன்னால் அங்கால இருக்க முயலில் பாதியாக வெட்டி தாங்கண்டா வெட்டி தருவாங்க. அங்கே பெரிய சேவல் இருக்குது. அது சேவல் காட்டையா பெரிய சேவல் இருக்குது.
நான் ஒரு நாளைக்கு எங்களை நாங்கள் எப்படி பங்கடிக்கிறோம்ன்றதை வீடியோவாக போடுவோம். என்ன நாங்கள் வீடியோவாக போட அதே மாடலில் நாலு கடைக்காரன் பங்கடிச்சிடுவான். சரியா? நல்ல சேவல் இருக்குது, வாங்குவோம். நல்ல ஆஃபரில் இதெல்லாம். இந்த இந்த சேவல் இந்த சேவல் ஃபைவ் பவுனோ கொடுங்க கிலோ. சரியா? கிலோ ஃபைவ் பவுனோ கொடுங்க. இப்படி சேவல் இருக்குது எல்லாம். இப்படி விலை குறைவாக வந்தால் சீப்பாக விற்போம். அதே மாதிரி இந்த கோழியின் இதயம் இருக்குது, கோழியின் இதயம் இருக்குது, மான் இருக்குது, மரை இருக்குது, காட்டுப்பண்டி இருக்குது. என்ன சொல்கிறது, மெயினாக இதுதான். அந்த பாருங்க, ஆட்டுத்தலை, ஆட்டுத்தலையை வெட்டி வெட்டி பேக் பண்ணி மூளை எல்லாம் வச்சிருக்கு. இல்லை இந்த ஆட்டுத்தலை உங்களுக்கு பழசு மாதிரி ஃபீல் ஆகினீங்கன்னா படிகள்கிட்ட கேட்டிங்கன்னா உள்ளுக்கு இருந்து முழு தலையை உங்களோட கண்ணுக்கு முன்னால் வெட்டி தருவாங்க. நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. ஆட்டுக்கால், ஆட்டுக்கால் பாயா போடுறாங்க, ஆட்டுக்கால் பாயாக்கு ஆட்டுக்கால் இருக்குது. இப்படி எல்லா ஐட்டங்களுமே இதுக்கு. மாட்டீரல் இருக்குது, மெயினாக மாட்டீரல். மறைய பாருங்க, மறைய மானை தாங்க. இங்கே கன பேருக்கு டவுட் இருக்கும், அண்ணா மானும் மறையும் நீங்கள் ஒரே ஐட்டம் தானே தாரீங்கண்டு. இது மான் இறைச்சி, இது மர இறைச்சி, ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுதா? இந்த கன கடையில் மானும் இல்லை மறையும் இல்லை, மொன்சியாக்கன்னு சொல்கிறது அதை மறையண்டு விற்கிறாங்க. அது மொன்சியாக்க எப்படின்னு சொன்னால் எங்கட ஊரில் சொல்கிறது புருட்டமானண்டு, அதை இங்கே மறையண்டு விற்கிறாங்க. அது வேறு, மர வேறு. மறையன்றது மொன்சியாக் ஒரு எட்டு பத்து கிலோவுக்கு மேலே வளராது, மர பெருசாக இருக்கும். வாங்க ஒன்று. அதே போல் வாங்க உள்ளுக்குள்ள ஐட்டங்கள்லாம் காட்டுறேன். உள்ளுக்கு போய் காட்டையா, நான் உள்ளே போயில்லை, காட்டையா நீங்கள் அங்கால பாருங்கோ. மேலுக்கு அவ்வளோ தொங்குறதெல்லாம் கோட் மீட், ஊராட்டுறச்சி, இஞ்சால தொங்குறது பண்டி, இஞ்சால தொங்குறது மான் மர, இப்படி எல்லா ஐட்டமும் எங்கள்கிட்ட குறையாது. முயல் எல்லாமே இருக்குது, குறையாது. ஏழு நாளும் ஃப்ரெஷ்ஷாக. நான் கடையில் ஷிஃப்ட் செய்கிறேன் இல்லை, என்ன காரணம்டா கடையில் நான் நின்று வேலை செய்கிறேன் இல்லை, என்ன காரணம்னு சொன்னால் நான் நின்று வேலை செய்கிறேன்னு சொன்னால் கடைக்கு ஃப்ரெஷ்ஷாக சாமான் கொண்டு வராது. அதால் கடைக்குள்ள நான் ஷிஃப்ட் செய்கிறேன், நான் முடிய முடிய ஓடிக்கொண்டே இருப்பேன், முடிய விட மாட்டேன். ஏழு நாளும் எங்கள்கிட்ட இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. குறைஞ்சது ஒரு மேக்ஸிமம் என்கிட்ட ரெண்டு நாள் தான் ஸ்டாக் இருக்கும், அதுக்குள்ளே முடிஞ்சிடும். அவ்வளோ ஐட்டமும் பர்ஃபெக்டாக இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த பிஸ்னஸை செய்த நான் இன்றைக்கு நான் ஹாப்பியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். பிஸ்னஸ் போகுது, நல்லா போகுது. உங்களோட ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டோடையும் தான் போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சாக்கள், உங்களுக்கு அவுட்டில் உள்ளாக்கள் எங்கே இருந்தானே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்கள்கிட்ட சாமான் எடுக்கலாம். நார்மலாக கடை வந்து ஒம்பது காலம் ஒம்பதுலேருந்து இரவு ஒம்பதுக்கு போட்டுருந்தாங்க. பட் நீங்கள் சாமத்தில் உங்களுக்கு சாமான் வேணுமெண்டா கூட எனக்கு போன் அடிச்சிங்கன்னா இங்கே ரெடி பண்ணி வைப்பாங்க, கலெக்ட் பண்ணிட்டு போகலாம்.
எந்த கடைக்கு வர நீங்கள் பார்க்கிங் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையில் கார் பார்க் ஃப்ரீ இந்த ஏரியா ஃபுல்லாக. பின்னேரம் ஆறு மணிக்கு பிறகு கார் பார்க் ஃப்ரீ, ஆறு மணிக்கு பிறகு கார் பார்க் ஃப்ரீ. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் ஃப்ரீ. மற்ற நாளில் இந்த ரிங் ஆப் டவுன்லோட் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த ஆப்பால் பதினஞ்சு நிமிஷத்துக்கு டுவெண்ட்டி பென்ஸ், டுவெண்ட்டி பென்ஸில் பதினஞ்சு நிமிஷம் போட்டிங்கன்னா டுவெண்ட்டி பென்ஸ் வரும். வந்து இதில் வாங்கிட்டு போனால். அப்படி இல்லைன்னா என் கடையின் ஃபோன் நம்பரை மென்ஷன் பண்ணி விட்றேன். அல்ல எனக்கு ஃபோன் அடிங்க, நம்பிக்கை இருந்தால் படியல் திறமா உங்களுக்கு ஒன் டைமுக்கு நல்லா வட்டி தருவாங்க நம்பிக்கை உங்களுக்கு இருந்தேன்டா எனக்கு எல்லா கடை நம்பருக்கு அடித்து, தம்பி இத்தனை மணிக்கு வருவேன், கடையின் சைட் ரோட்டில் நிற்பேன், வரைக்குள்ள கார்ட் மிஷினையும் எடுத்து கொண்டு வாங்குறாண்டா படியல் இதை கலட்டி கொண்டு வருவாங்க. அதில் நீங்கள் கார்ட் மிஷினில் இப்படி பே பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் படியல் ரெடியாக கேஷாக வச்சுருந்தீங்கன்னா படியல் பக்கம் அதில் கொண்டு தந்து போட்டு சாமானை வாங்குவாங்க. இவ்வளவு ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பார்க்கிங்கை பற்றி யோசிக்காதீங்க. கடை நம்பர் ஆன்லைனில் போய் உயர்ச்சி மீட் ஷாப் அடிச்சிங்கன்னா கடையின் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு அடியுங்க. அல்லது எந்த நம்பர் உங்களுக்கு இருந்து தெரியும், அல்லது இருக்குது நம்பர், அந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னா நான் படியலை சொல்லிவிடுவேன். ஒன் டைமுக்கு பொடிகள் சாமான் தருவாங்க. நீங்கள் ஃபோன் அடிச்சு சொன்னீங்கன்னா வட்டி ரெடியாக வைப்பாங்க. அப்படி இல்லை நம்பிக்கை இல்லைன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு டுவெண்ட்டி பென்ஸ் ரிங் ஆப்பில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா இந்த சைட் ரோட்டில் விட்டு போட்டு ரிங் ஆப்பில் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு போடுங்க. சட்டப்படி இருக்கும், பார்க்கிங் பிரச்சனை இல்லை. பின்னர் நம்ம ஆறரைக்கு பிறகு ஃப்ரீ. இரவு ஒன்பது ஒன்பதரை வரையும் கடை திறந்துருக்கும். சில நேரம் பத்து மணி நேரம் திறந்துருப்பேன். ஒன்பது ஒன்பது மணிக்கு முதல் பூட்டின வரலாறு இல்லை. அப்போ ஆறரையிலேருந்து ஒன்பதரை வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையிலையும் ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. வாங்கோ, வாங்கி சாப்பிடுங்க, சந்தோஷமாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம். கேட்டிய கிளி ஊதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.